ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மாதவி. ஐயா, இனியொரு தரம் என் பொண்ணை அவன் கூட போய் வாழச் சொல்லாதீங்க. இந்த பாவி அடிச்சே கொன்னுடுவான். ஏம்மா நீ என்ன, உன் பொண்ணு வாழ்க்கையை நீயே கெடுத்துடுவ போல இருக்கே. இரு, கொஞ்ச நாள் டைம் கொடுத்து பார்ப்போம் என மாதவியின் அம்மா செல்லம்மாளும் காவல் ஆய்வாளரும் பேசிக்கொண்டிருக்க மாதவியின் அண்ணன் சிவம் தன் தங்கைக்காக பேசத் தொடங்கினான். சார், இது வரைக்கும் இருபது முறை பேசியாச்சு. அவன் ஊரில் தான் இப்படி பண்ணுறான்னு எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு வந்தோம். அப்பவும் திருந்தலை. இவன் என் தங்கச்சியை அடித்ததா கண்டமங்கலம், லாஸ்பேட்டு, வில்லியனூர்னு எல்லா ஸ்டேஷன்லேயும் கேஸ் இருக்குது என சிவம் பேசிக்கொண்டிருக்கும் போதே, எல்லாம் பொய் கேஸு சார் என முரட்டுத்தனத்தை வாய் வழியாக காட்டி இடைமறித்தான் செல்வம். ஆய்வாளர் லட்டியை தூக்கி தரையில் அடித்து, வாயை மூடுறா, இனி வாயை திறந்தா சோறு துண்ண வாய் இருக்காது. உனக்கெல்லாம் பொண்ணை கொடுத்தாங்க பாரு, இவங்களை சொல்லணும். மாப்பிள்ளை கிடைச்சா போதும்னு விசாரிக்காமலே பொண்ணை கொடுக்கறது, அப்புறம் குடிக்கிறான் அடிக்கிறான் உதக்குறான்னு என்கிட்ட வந்து நிற்கிறது என கூறிய ஆய்வாளரின் பணிச்சுமையின் கொடுமை அவரது குரல்வெளி கடுமையாக வந்தது. மேலும், மூணு நாளாக உங்கள் கேஸு தான் ஓடிட்டுருக்கு, இன்னக்குள்ளே பேசி தீக்கணும், என்ன முடிவெடுக்க போறீங்க என கேட்டு முடித்தார். சார், என்ன எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டு அடித்து உதச்சி கொல்றாரு. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் மூணு பிள்ளைங்களும் அனாதையாகிடும். இவர் வீரத்தை காட்ட நான் தான் கிடைச்சேனா? நான் எங்கள் அம்மா கூடவே போயிடுறேன் என பதிலளித்த மாதவியின் பத்தாண்டு கால வேதனையின் வடுக்கள் சொற்களில் தென்பட்டன. போடி போ, உங்கள் அம்மா கள்ளப்புருஷன் கூட சேர்த்து விடுவா போ, பெரிய பத்தினி மாதிரி பேசுகிறா பாரு என செல்வம் பேசி முடிப்பதற்கு முன்னே இடது கன்னத்தில் பளீரென ஒரு அறை விழுந்தது. இப்படி பேசி பேசி தாண்டா நம்ம குடும்பத்தையே இப்படி நிற்க வச்சுக்கிற, வாயை திறந்த என இடியை போல் இடித்து முடித்தான் செல்வத்தின் கடைசி தம்பி. டேய் என்னடா நீ மூத்தவனு கூட பார்க்காம மூத்தவனு கூட பார்க்காம இப்படி அடிச்சுப்புட்ட, உன்னை விட ஆறு வயசு பெரியவன்டா அவன் என மூத்த பிள்ளை வாங்கிய அடியின் சூட்டோடு பேசினாள் செல்வத்தின் தாய். ஏமா நீ வாயை முடிக்க, எல்லாம் உன்னால தான். இவன் சைக்கோவை மாற நீயும் ஒரு காரணம். அண்ணி எங்கள் கூடலாம் வச்சு சந்தேகப்பட்டு உதச்சப்ப கூட நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ண. இப்போ பாரு இது எங்கே வந்து நிற்குதுன்னு. சார், இவன் சரிப்பட மாட்டான் சார், எங்களுக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்குது. காலத்துக்கும் இவனுக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது. இவன் நாளை பின்ன கொன்னுட்டு எங்களையும் கம்பி வண்ண கம்பி என்ன வச்சாலும் வைப்பான். அத்து விட்டுருங்க சார், அது எங்கேயாவது உசுறு பொழைச்சி கிடக்கட்டும் என முதல் தம்பியும் தன் கருத்தை கூறி முடித்தான். இரு வீட்டாருக்கும் இடையே எவ்வித சண்டையோ சச்சரவோ கூச்சலோ குழப்பமோ இல்லை. செல்வத்திற்காக அவன் அம்மா மற்றும் தங்கையை தவிர வேறு யாரும் பேசவில்லை. செல்வம் மாதவியை செய்த கொடுமைகள் மட்டுமே கண்ணில் தூசாக இரு தரப்பினரையும் முறித்து கொண்டிருந்தன. மாதவிக்காக அவளது மூத்த அண்ணனும் நடு அக்காவும் மூத்த அக்காவின் சார்பாக பதினைந்து வயது மகனும் நாடி தளர்ந்த செல்லம்மாளும் வந்திருந்தார்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு பெஞ்சின் ஒரு ஓரமாக பெண் காவலர் ஆதரவில் நின்று கொண்டிருந்தான் ஐந்து வயது பரணி. அவன் பிறந்த முதல் நாளிலேயே இவன் எனக்கு பிறந்தவன் இல்லடி என செல்வம் மாதவியை மருத்துவமனையிலேயே விட்டுவிட்டு சென்றான்.
பரணியின் மூன்றாவது வயதில் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்ற செல்வம் மீண்டும் மாதவியை அடித்து உதைக்க வீட்டை விட்டு வெளியேறியவள் இப்போது நிரந்தர பிரிவிற்காக காத்து கொண்டிருக்கிறாள். அப்பாவின் உறவினர் புடைசூழ அம்மாவின் வாசம் படாமல் வளர்க்கப்பட்டவன் பரணி. தன் அம்மாவை உற்று பார்த்து கொண்டிருந்தவனிடம் காவல் ஆய்வாளர் கேட்டார். தங்கம், உன் பேர் என்னப்பா? பரணி. உன் அண்ணாங்க ரெண்டு பேரும் அம்மா கிட்ட போறாங்களாம், நீ யார் கூட போறப்பா? செல்வத்தையும் மாதவியையும் உற்று பார்த்தவன் அம்மா வேணாம், அப்பாதான் வேணும் என தேம்பி தேம்பி அழத் தொடங்கினான். பிள்ளை தன்னிடம் வருவதற்கு விரும்பாமல் அழுவதை எண்ணி அழுதாள் மாதவி. மறுபக்கம் தன் பிள்ளையின் பதிலை கேட்டு இல்லாத மீசையை முறுக்கி கொண்டான் செல்வம். ஏமா, வேலையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் யார் சப்போர்ட்டில் நீ மூணு பிள்ளையும் வளர்க்க போற? போ, ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்து கரை சேர்த்துடு. உன் கொழுந்த உன் குழந்தை என்னைக்கு இருந்தாலும் உன்கிட்ட வந்துடுவான். பெண் ஆய்வாளர் பெண் ஆய்வாளர் மாதவியை தேற்ற முயன்றார். அப்பாவின் வலது கையை பிடித்தபடி அம்மாவை பார்த்து கொண்டே மாடிப்படியில் இறங்கினான் பரணி. அவன் உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக மாதவியின் பார்வையிலிருந்து மறைந்தது. மாதவியின் கண்கள் இருளத் தொடங்கின. அந்த நிகழ்வு நடந்து பதினைந்து ஆண்டுகள் கழிந்துவிட்டன. இன்று முக்கிய கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் கையில் விலங்குடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களுள் தாயின் அரவணைப்பை அறியாத பரணியும் ஒருவன். காவலர்களின் காவலுக்கிடையில் நீதிமன்ற தராசை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தான் அவன். பகற்பொழுது மேகமூட்டத்தால் இருளத் தொடங்கியது.